விவேக சூடாமணியில் விஞ்ஞானமய கோஷத்தோடு நிறைவு செய்தோம். அடுத்ததாக ஆனந்தமய கோஷம். ஆனந்தம் என்ற ஒரு ஒரு பதத்தை நாம் சிந்திக்கும் பொழுது அப்பொழுது இதுதான் இந்த ஆனந்தம்தான் ஆன்மாவா என்ற ஒரு ஐயம் நமக்கு ஏற்படலாம். ஆனால் அதற்குண்டான பதில் வேறாக இருக்கிறது. பிரம்மானந்த பிரதிபிம்பத்துடன் கூடின அவித்ய விருத்தியே ஆனந்தமய கோஷம் என்று பகவான் ரமணர் அருளுகின்றார். ஜாக்கிர ஸ்வப்னங்களில் இஷ்டம் உண்டாகும் பொழுது மூன்று விதமான அவத்தைகள். அவத்தை என்பது நிலை மாறுபாடு. இந்த ஆன்மா உடலில் இருக்கும் பொழுது வெவ்வேறு நிலைகளில் அது பரிணமிக்கின்றது. அதை ஜாக்கிரம், ஸ்வப்னம், சுளுத்தி என்று சொல்வார்கள். அதாவது நனவு, கனவு, உறக்கம். ஆக ஜாகிர ஸ்வப்னங்களில் இஷ்டம் உண்டாகின்றது. அதன் மூலம் பிரியம், மோதம், பிரமோதம். அதாவது அது விவரித்து விளக்குவோமேயானால் தமிழில் விஷய தரிசனம், அதனால் ஏற்படும் லாபம், அந்த லாபத்தினால் நாம் பெறும் அனுபவம், இவை உண்டாகும் சந்தோஷம். இந்த பேதத்தினால் சகல ஜீவர்களாலும் ஸ்வல்பமாய் அனுபவிக்கப்படுகின்றது. இவையெல்லாம் காலாகாலத்துக்கும் உள்ள விடயங்களா? இவை நம்முடைய மனமானது அந்த மனத்தின் வாயிலாக, இந்த விஞ்ஞானமய கோஷத்தின் வாயிலாக நாம் அனுபவிக்கும் இந்த அனுபவங்கள் எல்லாம் விஷய தரிசனம், லாபம், அனுபவம், அதனால் பெறும் சந்தோஷம் ஸ்வல்ப காலமே நமக்கு அந்த அனுபவம் நிலைத்திருக்கிறது. சகல ஜீவர்களாலும் ஸ்வல்பமாய் அனுபவிக்கப்பட்டு சுளுப்தியில் பிரயத்தனம் இன்றியே ஆனந்தமயமாய் அனுதினம் சுகிப்பதால் விசேஷமாய் அனுபவிக்கப்படுவதான இந்த ஆனந்தமய கோஷத்தின் பூர்ண அனுபவமே சாதுக்களாகிய விவேகிகள் சர்வதா அடைவதாகும். இது மனிதர்களுக்கு சொல்பமாய் அனுபவிக்கிறோம். ஆனால் இந்த ஆனந்தம் ஆனந்தத்தை அந்த அனுபவத்தை விவேகிகள் எவ்வாறு அவர்கள் சர்வதா அடைகின்றார்கள். உபாதியுடன் கூடியதாய் பிரகிருதி விகாரமாய் புண்ணிய காரியமாய் விகார சங்காதங்களின் உட்பட்டதாய் இருத்தலின் இந்த ஆனந்தமய கோஷமும் பரமமான ஆன்மா ஆகாது. அதாவது இந்த அவத்தைகளில் ஜீவ பரம ஐக்கிய அந்த நிலையை அடையப்பெறாத சாதாரண அந்த மனித உயிர்களெல்லாம் அவர்களுடைய அனுபவம் நிலையானதாக இருக்காது, ஸ்வல்பமாகவே இருக்கும். ஆனால் ஞானிகள் அவர்கள் விவேகிகளாகி விடுவார்கள், முமுட்சர்களாக இருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு இந்த உபாதிகள் இருக்காது. உபாதி என்பது ஒரு நிர்பந்தங்கள். அந்த நிர்பந்தங்கள் நமக்கு சில விடயங்கள் நம்மை இந்தந்த நிலையில் நிர்பந்திக்கின்றன. அதன் மூலம் ஆன்மா தன்னை, ஆன்மாவுக்கு மேல் இவையெல்லாம் திணிக்கப்படுகின்றது. அதன் வாயிலாக இவற்றை இதுதான் நிலையான ஆனந்தம் என்று நாம் அதை அனுபவித்துக் கொள்கின்றோம். ஆனால் அது நிலைப்பது அல்ல. விவேகிகள், ஞானிகள் இவற்றையெல்லாம் கடந்து அந்த ஆனந்தத்தை பரிபூர்ணமாக அனுபவிக்கின்றார்கள். அந்த பரிபூரண ஆனந்த நிலையை இந்த ஆனந்தமய கோஷம் அதோடு ஒப்பிட்டு பார்த்து விடாதீர்கள். இந்த ஆனந்தமய கோஷத்தில் காரியங்களினால், அதாவது விஷயங்களினால் நமக்கு கிடைக்கப்பெறும் அந்த அனுபவம், அதன் மேல் நமக்கு ஏற்படும் அந்த பிரியம், மோகம், அதனால் கிடைக்கப்படும் ஒரு அனுபவம், அந்த அனுபவத்தினால் உள்ள சந்தோஷம் சொல்பமாகவே இருக்கின்றது. இது நம்மேல் திணிக்கப்பட்டது, சுமத்தப்பட்டது, இது நிர்பந்தத்திற்கு உட்பட்டது. சில உப அதை உபாதிகள் என்ற ஒரு வார்த்தை முக்கியமான ஒரு பதம். இந்த உபாதிகளினால் ஒவ்வொரு நேர கால நேர கட்டங்களில் நமக்கு அந்த ஆனந்தம் ஒவ்வொரு மயமாக இருக்கின்றது. அதனுடைய கால நேரமும் வெவ்வேறாக இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு அவன் காலையிலிருந்து இரவு வரை அவனுடைய இன்ப துன்ப அனுபவம் என்பது மாறிக்கொண்டே இருக்கின்றது, நிலையானதாக இல்லை. அது ஏன்? அது சில உபாதிகளால், சில கண்டிஷன்ஸ், அதுதான் இவனுடைய இன்ப துன்பத்தை நிர்ணயிக்கிறதே தவிர அது பரிபூரண ஆனந்தம் இல்லை. அதனால் ஆனந்தமய கோஷமும் பரம ஆன்மா ஆகாது என்று சொல்லிவிடுகிறார். இந்த பஞ்ச கோஷங்களையும் ஆன்மா அன்றென நீக்குங்கால் அவ் அபவாதத்தின் முடிவில் இவற்றின் விலட்சணமாக அவஸ்தாதித்ரய சாட்சியாய், எப்பொழுதுமே ஆன்மா எல்லாவற்றிற்கும் சாட்சியாகத்தான் இருக்கும், அதாவது ஒரு தேர்ட் பார்ட்டியாக. அந்த ஆன்மா எதையும் நேரடியாக அனுபவிக்காது. அப்படி அனுபவிக்கிறது ஆன்மாவாக இருக்க முடியாது. சுயஜோதியாய் நிர்விகார நிரஞ்சன நித்திய போதானந்த சுரூபமாக திருஷ்ய கடமும் ஆகாது, அதன் தர்மமும் உறாது. அதனை அறிந்து கொண்டிருக்கும் தேவதத்தனை போல திருஷ்ய பஞ்சகோஷங்களும் ஆகாது. நம் கண்ணுக்கு தெரிஞ்ச தெரிகின்ற புலப்பட்ட இந்த பஞ்ச கோஷங்கள் ஆகாது, அவற்றின் தர்மமும் அடையாது. அவற்றை அறிந்து கொண்டு, இவற்றையெல்லாம் ஆன்மா அறிந்து கொள்ளும், ஆனால் அதனோடு ஒன்றாக அதனை அனுபவிக்காது. அதனை ஒரு வெளியிலிருந்து அதனை அறிந்து கொள்ளும், தெரிந்து கொள்ளும், ஆனால் அனுபவிக்காத சாட்சியாக தான் இருக்கும். ஒரு சாட்சியாக அந்த ஆன்மா இருக்கும் பொழுது அது அதை அனுபவிக்காது, ஆனால் அறிந்து கொள்ளும்.
அவற்றை அறிந்து கொண்டு ஏகமாய் மிஞ்சி தோன்றும் இந்த ஆன்மாவையே அகம் என அறிய வேண்டும் என்று குரு உரைக்கின்றார். அதற்கு உரைத்த குருவிடம் சிஷ்யன் ஒரு கேள்வி கேட்கின்றான். குருவே, இந்த பஞ்ச கோஷங்களும் சுத்தமித்தை என யூகத்தால் நேதி செய்து நீக்கிய பின் சுத்த சூன்யமின்றி நான் என்று ஒன்றும் காணோமே, அதலால் அகம் என்று அறியத்தக்க ஆன்ம வஸ்து வேறாதி இருக்கின்றதே என்று வினவ, குரு வித்வானான சிஷ்யா, நீ விசாரத்தில் சமர்த்தன் ஆதலால் உண்மை சொன்னாய். எது எதனை இது என அறிகின்றதோ அது அதற்கு சாட்சி. ஆன்மா இந்த கோஷங்களையெல்லாம் அறிந்து கொண்டு இதுவெல்லாம் தான் அல்ல என்று அறிந்து கொண்டால் ஆன்மா இது தான் அல்ல என்று அறிகின்றது. அப்பொழுது ஆன்மா தான் யார் என்று அறியும் அந்த பரபிரம்மம், அந்த பரம ஆன்மா, அந்த பரமான்மாவை இந்த ஆன்மாவானது இந்த அறியும். ஆக அந்த ஆன்மாவினுடைய நிலை இது தான் அல்ல என்பதையும் அறியும், இதற்கு சாட்சியாக இருக்கும், தான் எதுவாக இருக்கிறோம் என்பதையும் ஆன்மா அறியும். எது எதனை இது என அறிகின்றதோ அது அதற்கு சாட்சி, அறியாதது சாட்சி அன்று என்னும் நியாயத்தால் அஸ்திரமாய் நானாரூப விகாரத்தோடு கூடிய அகங்காராதி திருஷ்ய வஸ்துக்களின் பாவத்தை அவற்றின் அபாவ ரூபமான சூன்யத்தையும் இவற்றின் மேல் ஞான சுரூபமாய் இருந்து அறிவதால் ஆன்மா இதற்கு மேலாக இருக்கிறது. சாட்சியாய் மேலே தன்னை அறிதற்கு ஒன்றுமின்றி தன்னை தன் தேஜஸால் தான் தானே அறிவதால் தனக்கும் சாட்சியாக இருந்து தன்னையும் அறிகின்றது. ஜாக்கிர ஸ்வப்த சுளுப்திகளில் ஏகமாய் பிரத்ய பிரத்யகாத்மாவாய் ஹிருதயத்தில் அகம் அகம் என்று சதா தானாகவே ஜொலித்து கொண்டிருக்கும் நித்திய ஞானானந்த ஆன்மாவை அதிசூக்ஷ்ம புத்தியால் அகம் என்று அறிவாயாக என்று பகவான் ரமணர் இதை நமக்கு விளக்குகின்றார். விவேக சூடாமணியில் மனோமய கோஷத்திற்கு விஞ்ஞானமய கோஷம், பிறகு ஆன்மமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அதற்கு பிறகு இந்த அருமையான இந்த கேள்விகளை சிஷ்யன் குருவிடம் கேட்கிறான். அந்த கேள்விகளுடைய அந்த தத்துவார்த்தம் என்ன அப்படின்றால், இந்த ஜீவ பாவம் என்று ஒன்று இருக்கிறதே, இந்த ஜீவ பாவத்திற்கு, அதாவது இந்த மாயையினால் கிடைக்கப்பெறும் இந்த ஜீவ பாவத்திற்கு தொடக்கம் என்பதே ஆரம்பம் என்பதே இல்லை என்று நீங்கள் சொன்னீர்களே, அப்போ இது ஆரம்பமே இல்லை, இது அனாதி என்று விட்டால் இதற்கு முடிவே இல்லை அல்லவா? தொடக் ஆதி இல்லாததற்கு அந்தமும் கிடையாது. இதுதான் வேதத்தில் சொல்லப்பட்டது. அப் அப்படி இந்த ஜீவபாவத்திற்கு ஆதி இல்லை என்றால், அவர் இதற்கு முந்தன சென்ற பகுதியிலே நாம் சிந்தித்தோம், இந்த ஜீவனுக்கு அனுபவம் என்று ஒன்று இருக்கும் பொழுதுதான் இந்த ஜீவன் என்கின்ற பாவமே வருகின்றது. அது இந்த உலக தொடக்கத்திலிருந்தே இருக்கிறது என்று ஆதிசங்கராச்சாரியர் அருளியிருக்கிறார். அப்பொழுது அதற்கு ஆதியே இல்லை என்றால் இந்த ஜீவபாவத்திற்கு அந்தமே இல்லாமல் போய்விடுமே. எப்படி நான் அந்த பரம ஆன்மாவோடு அந்த ஜீவ பரம ஐக்கியம் எப்படி நிகழும்னு கேட்ட அந்த கேள்விக்குத்தான் குரு நீ சமர்த்தனாகிவிட்டாய், நீ ஒரு வித்வன் ஆகிவிட்டாய் என்று குரு மிகுந்த ஒரு புலாங்கிதம் அடைகின்றார். அந்த சிஷ்யனுடைய அந்த கேள்விகள் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மற்றும் நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஸ்லோகங்களாக அமைய பெற்றிருக்கிறது. அதற்கு முன்னால் இந்த ஆன்மா என்பது சாட்சியாகத்தான் இருக்கின்றது என்ற அந்த சிந்தனைகளை எல்லாம் நூற்றி எண்பத்தி ஒம்போதிலிருந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஸ்லோகங்கள் வரை சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு நல்ல சில உதாரணங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு ப இரும்பு பட்டறை இருக்கிறது. அந்த இரும்பு பட்டறையில் பட்டறை கல் என்று ஒன்று உண்டாம். அந்த பெரிய கல்லில் இரும்பு துண்டுகளை எல்லாம் போடுவார்கள். அதன் மேல்தான் அதை சம்பட்டியால் அடிப்பார்கள். அந்த பட்டறை கல்லானது எந்த ஒரு மாறுதலும் கொள்ளாது. அதே போல அந்த அக்னியானது இரும்பு துண்டுகளாக அது உருவெடுக்கிறது. ஆனால் அந்த இரும்பு துண்டுகள் அக்னியிலிருந்து தான் வந்ததே ஒழிய, ஆனால் அந்த அக்னிக்கு உருவம் என்பது கிடையாது. அதே போல ஒரு நீர் இருக்கிறது. அந்த நீர் அது எந்த ஒரு பாத்திரத்தில் அந்த நீரானது ஊற்றப்படுகின்றதோ அந்த பாத்திரத்தினுடைய வடிவத்தை எடுக்கிறதே ஒழிய அந்த நீருக்கு அந்த ஒரு வடிவம் கிடையாது. அதே போல அந்த ஊற்றப்படுகின்ற பாத்திரம் வேறு வேறு நிறங்களில் இருந்தால் அந்த நிறங்களை எல்லாம் இந்த நீரினுடைய நிறமாக கொள்ளப்படுகிறதே தவிர அந்த நீருக்கு நிறம் கிடையாது. அப்படிதான் இந்த ஆத்மா அன்அட் ஆத்மன் அன்அட்டாச்ட் என்ற ஒரு பகுதிக்கு நம்முடைய சுவாமி சின்மயானந்தர் அதற்கு அந்த தலைப்பு கொடுத்திருக்கிறார். அதாவது இத்தனை ம கோஷங்கள் இருக்கின்றன. அந்த விஞ்ஞானமய கோஷம் எந்த அளவுக்கு ஒரு மாயையை இந்த ஆன்மாவின் மேல் திணித்து விடுகின்றது. ஆனாலும் ஆன்மா இதனால் இது ஆன்மாவின் மேல் திணிக்கப்படுகின்றது. பல உபாதிகள் கண்டிஷன்ஸ் அதனால் நிர்பந்தப்படுகின்றது. அதனால் சொல்ப நேரமே உண்டான அனுபவங்கள் ஆனந்தம் கிடைக்கப்படுகின்றன. ஆனாலும் இந்த ஆன்மா இது சுயஜோதி மயமானது என்பதை நமக்கு இந்த ஸ்லோகங்கள் மீண்டும் விளக்குகின்றன. இப்பொழுது அந்த சிஷ்யன் அவர் இந்த ஜீவபாவத்திற்கு ஆதி இல்லை என்றால் அதற்கு அந்தமும் இல்லாமல் ஆகிவிடுமே, அப்பொழுது நான் எப்படி அந்த பரம ஐக்கிய நிலையை அடைவேன் என்று கேட்டதற்கு கேட்பதற்கு குருவானவர் அவர் என்ன விளக்கம் சொல்லுகின்றார்?
நீ சொல்வது உண்மைதான், நீ சிறந்த வித்வான், கவனமாக கேள். இது எல்லாமே மாயையினால் ஒரு கற்பனையான ஒரு நிலை உண்டாகப்படுகின்றது. இது அதாவது ஒரு கற்பனை, ஒரு மாயை, இவற்றினால் நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பொருள். அந்த பொருளுக்கு அதுக்கு ஆதி இல்லை என்றாலும் அதற்கு முடிவு இருக்கும். ஏன்னா அந்த பொருள் ஒரு உறுதியான பொருள் இல்லை என்று சொல்லுகின்றார் குருவானவர். அதே போல ஆன்மா என்பது எதனாலும் கலங்கப்படாத ஒரு விஷயம். அதனால் எப்படி இந்த ஆன்மாவிற்கு இந்த மாயினால் அதிலிருந்து பெறப்பட்ட இந்த பொருட்களுக்கும் இந்த ஆன்மாவிற்கும் தொடர்பு கிடையாது. அந்த தொடர்புக்கு ஒரு முடிவு இருக்கின்றது என்பதை சொல்லுகின்றார். இந்த மாயை அது எப்பொழுது அந்த முடிவு வரும்? இந்த மாயை என்றைக்கு அகற்றப்படுகின்றதோ, நான் பகவத்கீதையில் சொன்னார் அல்லவா, ஞான வாளினை கொண்டு நீ அந்த ஞானத்தை பெறு என்று. அப்படி என்றைக்கு உண்மை உணரப்படுகின்றதோ அன்றைக்கு இந்த மாயையினால் ஏற்பட்ட இந்த நிர்பந்தங்கள், நமக்கு திணிக்கப்பட்ட விஷயங்கள், நாம் அதுவாக மாறிய அந்த ஒரு டில்யூஷன், அந்த மாயை, இவையெல்லாம் தானாக அகன்றுவிடும் என்று குருவானவர் சிஷ்யனுக்கு நம்பிக்கை கொடுக்கின்றார். அதை முடிக்கும் விதமாக மாயை இருக்கும் வரையில்தான் ஜீவபாவம் இருக்கும். அது வரைக்கும் தான் நான் தான் இந்த உடம்பு, நான் தான் இந்த புத்தி, நான் தான் கர்த்தா, நான் அனுபவிக்கின்றேன் என்ற சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆகையினால் இதற்குண்டான முடிவு எப்பொழுது கிடைக்கும்? மாயை எப்போ முடிவுகின்றதோ அப்பொழுது இதற்கு முடிவு கிடைக்கும். மாயை எப்பொழுது முடியும்? ஞானம் பெறும் பொழுது, உண்மையை உணரும் பொழுதுதான் மாயைக்கு அந்த முற்றுப்புள்ளியானது கிடைக்கும். கதோபனிஷத்தில் ஒரு அருமையான விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. அதாவது மின்னலை போன்று அது அந்த உண்மையான ஞானம் என்பது எப்படி வருகின்றதாம், ஒரு மின்னல் வெளிச்சமானது சில மணித்துளிகளே இருக்கும். அப்படித்தான் இந்த ஞானமும் நம்மளுக்கு அந்த உண்மை சொரூபமும் அப்படி ஒரு சில மணித்துளிகளில் நம்மை வந்து தாக்குகிறது அப்படின்னு சொல்லுகின்றார். அது அவ்வளவு சீக்கிரமாக வருகிறது. ரொம்ப திடீரென்று அது நம்மை நம்மை நமக்கு இந்த மாயையிலிருந்து விடுபடும் ஒரு தருணத்தை அது கொடுக்கின்றது, உணர்த்துகின்றது. இது என்ன செய்கின்றது? நமக்குள் என்ன மாற்றத்தை கொடுக்கின்றதாம்? நம் இந்த ஆன்மாவானது சுயஸ்வரூபம் என்று ஆதிசங்கராச்சாரியார் சொல்லுகின்றார். அதனால் நமக்கு நாமே உணரும் அந்த தருணம், உண்மையை உணர்த்தும் அந்த ஒரு படிப்பினையை நாம் பெற்றுக்கொள்ளும் அந்த ஒரு நேரத்தை இது கொடுக்கின்றது அந்த ஒரு விடயத்தின் வாயிலாக இந்த உலக பற்றுக்களிலிருந்து நம்முடைய மனமும் புத்தியும் ஏற்கனவே சில விடயங்களை இதுதான் சரி, இதுதான் நிலையானது, இதுதான் நமக்கு வேண்டுவது, இதுதான் நமக்கு இன்பம் தருவது, இதுதான் உபாதிகள். ஒவ்வொரு ஆன்மாவும் அந்த உண்மையை அறியும் அந்த அதற்கு முன்னர் அதற்கு இந்த சொல்பமான ஆனந்தம் மட்டுமே ஏன் கிடைக்குது அப்படின்றால், ப்ரீ ஆக்குபைடு மைண்ட். மனிதன் இவையெல்லாம் தான் இன்பம், இவையெல்லாம் தான் துன்பம், இது எனக்கு வேண்டுவது, இது எனக்கு வேண்டாம், இது எனக்கு ஏற்புடையது, இது எனக்கு ஏற்புடையது அல்ல, இவர்கள் எனக்கு வேண்டப்பட்டவர்கள், இவர்கள் எனக்கு வேண்டப்படாதவர்கள், இந்த மாதிரி சில ப்ரீ ஆக்குபேஷன்ஸ் இருக்கிறது. இதிலிருந்து இந்த புத்தியானது விடுபட்டு கொண்டால் அது எப்போ விடுபடும்? அந்த ஞான அக்னி, அந்த ஒரு ஞான வெளிச்சம் நமக்கு வரும். அந்த தருணத்தின் வாயிலாக நாம் இதையெல்லாம் சுயஜோதி தானே, அதனால இதை படித்து கொள்ளலாம், கற்று உணரலாம். அந்த அனுபவம் என்பது அதற்கு பிறகு உண்டாகும் அந்த ஞானத்தினால் ஏற்படும் தெளிவு இன்ஸ்டன்ட், அந்த க்ஷணமே நமக்கு அந்த ஞான தெளிவு பிறந்துவிடும் அப்படின்னு சொல்லுகின்றார். அதனால் எப்பொழுது ஞானத்தினுடைய அந்த எழுச்சி இருக்கிறதோ அப்பொழுது அவித்யை, வித்யை எழும் பொழுது அவித்யை அதற்கப்புறம் அங்கே இருக்குமா? கிடையாது. அந்த அவித்ரை அவித்யானது அது முடிவுக்கு வருகின்றது. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பதமானது அவித்தை என்று ஒரு முக்கியமான ஒரு பதம் இருப்பது போல பிராக் அபாவ என்ற ஒரு ஒரு பதம். இது பொதுவாக நியாய சாஸ்திரங்களில் அடிக்கடி பிரயோகிக்கப்படுகின்றது நம்மளுடைய பெரியவர்களால். இந்த பிராக் அபாவம் என்பது எதை குறிக்கிறது? ஒரு மண் மண்ணையும் மண்ணினால் செய்யப்ப மண்ணிலிருந்து செய்யப்படும் ஒரு மட்பாண்டமோ குவளையோ குடமோ எப்படி பானையோ எப்படி என்றாலும் வச்சுக்கலாம். அது ஒரு பானை செய்பவர், குவளையை செய்பவர், அவர் இந்த மண்ணை தண்ணீர் ஊற்றி குழைத்து அவர் அந்த பானை செய்வதற்கு முன்னரும் அந்த மண்ணுக்கு அந்த மண்ணிலிருந்து இப்படி ஒரு மட்பாண்டத்தை செய்யக்கூடிய தன்மை இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த ஒரு மட்பாண்டம் செய்யப்பட்ட பிறகுதான் அது வெளிப்படுகின்றது. இந்த அபாவத்தை தான் பிராக் அபாவம் என்று சொல்லுகின்றார்கள். அந்த உரு அது உருவாக்கப்படும் தருணம் என்பது வேறு, அது வெளிப்படும் தருணம் என்பது வேறு. ஆனால் அதற்கு என்றைக்குமே அந்த ஒரு திறன் அதற்கு உள்ளேயே இருக்கின்றது. ஆனால் அது உருவாக்கப்பட்டு வெளிப்படும் நிலையும் அந்த நேரமும் இதற்கும் தான் ஒரு வித்தியாசம், ஒரு வேறுபாடு இருக்கிறது. அதாவது பிராக் என்பது அதனுடைய அந்த உருவாக்கத்தன்மைக்கு அந்த நிலைக்கு முந்தன நிலை, அதுதான் பிராக். அதற்கு பிறகு அதில் அந்த நிலையில இந்த அபாவம் என்பது, அந்த ஒரு மட்பாண்டம் என்பது அதில் இல்லை. ஆனால் அதற்கு பிறகுதான் அது வெளிப்பட்டு தோன்றுகிறது. இந்த ஒரு தத்துவார்த்தத்தை தான் ப்ரீவியஸ் நான் எக்ஸிஸ்டன்ஸ், இந்த ஒரு விடயத்தை தான் பிராக் அபாவா, அதாவது இதற்கு முன்னர் அது இல்லை, வெளிப்பட்டு தோன்றவில்லை, ஆனால் அதற்குண்டான திறன் அதில் இருந்தது. இதுதான் பிகினிங்லெஸ், அனாதி, ஆதி இல்லாதது என்ற ஒரு அந்த வார்த்தைக்கு, அந்த தத்துவத்திற்குண்டான விளக்கம்தான் இந்த பிராக் அபாவம். மேனிஃபெஸ்டேஷன் நடப்பதற்கு முன்னரும் அந்த திறன் இருந்தது. அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு முன்னர் இருந்த நிலைதான் பிராக் அபாவம் என்று நம்மளுடைய ஞான நூல்கள் சொல்லுகின்றார்கள். அதற்கு முன்னரும் அது திறன் இருந்தது, ஆனால் அது அதற்கப்புறம்தான் வெளிப்பட்டு தோன்றுகிறது என்று சொல்லப்படுகின்றது. அதே போல இந்த அவித்யையும் அதற்கும் இந்த தொடக்கம் என்பது இல்லை, அதற்கு தொடக்கம் என்பது இல்லை. ஆனால் அது உன்னை அழகாக நீ கேட்ட அந்த கேள்விக்கு பதிலாக அந்த வித்யை என்பது என்றைக்கு அந்த ரியாலிட்டி, இந்த உண்மையை நீ என்றைக்கு உணர்கின்றாயோ அன்றைக்கு இந்த அவித்யைக்கு ஒரு முடிவு இருக்கின்றது என்று சொல்லி சிஷ்யனுடைய அந்த ஞானத்தை சம்யக் ஞானம், சமர்த்தன், இவையெல்லாம் ரொம்ப அழகான சமஸ்கிருத பதங்கள். சமஸ்கிருத சம்பாஷணையில், ஒரு குரு சிஷ்ய சம்பாஷணையில் இந்த பதங்களை எல்லாம் வந்து பயன்படுத்துவார்கள். அதை குருவானவர் சிஷ்யனுக்கு அவனை மனதார பாராட்டி அவனுக்கு ஆசி கூறி இந்த விளக்கத்தை சொல்லுகின்றார். என்றைக்கு வித்யை துளிர்கின்றதோ, உரை நம்முள் நாம் உணர்கின்றோமோ, நம்முள் நாம் தான் அதை உணர முடியும். குரு மாயையை அகற்றி விடுவார், மாயை அகன்றுவிடும். அதற்கு பிறகு ஒரு மின்னல், ஒரு வெளிச்சத்தை போல ஒரு ஸ்பார்க், அந்த ஞான ஒரு அந்த அக்னி நம்மால் மட்டுமே நம்முள் உணரப்படும், உணர முடியும் என்பதைத்தான் ஆதிசங்கர பகவத்பாதால் இந்த அருமையான இந்த ஜீவ ஆன்ம பரம ஐக்கியம் அந்த ஒரு பகுதியில் நமக்கு விளக்கியிருக்கின்றார். பல நல்ல அருமையான இந்த ஸ்லோகங்கள், அந்த அழகான பதங்களோடு அந்த சிஷ்யன் கேட்கும் அந்த கேள்விகள். பிரமேனாப்யன்யதா வாஸ்து ஜீவபாவக பராத்மனக ததுபாதேரனா ததுபாதேர் அநாதித்வான்னா நாதேர் நாச இஷ்யதே. எப்படி இந்த ஜீவபாவம் நாசம் அடையும் என்று கேட்கின்றான். அதோஸ்ய ஜீவபாவோபி நித்யாப வதி சம்ஸ்ருதிஹி ந நிவர்தே ந நிவர்தே ததன் மோக்ஷிஹி. இது எப்பொழுதுமே நிலைத்து நித்தியமாக இந்த ஜீவபாவம் இருந்துவிட்டால் ந நிவர்த்ததே தன் மோக்ஷிகி, மோக்ஷம் எனக்கு எப்படி கிடைக்கும்? கதம் மே ஸ்ரீ குரோர் வதக, நீ குரோஹோ நீ நீங்கள் எனக்கு சொல்லுவீர்களாக என்று சொல்லுகின்றார். அதற்கு குரு என்ன சொல்லுகின்றார்? சம்யக் பிருஷ்டம் துவயா வித்வன் சாவதானேன தத்ஸ்ருணு பிராமானிகி நபவதி பிராந்தியா மோகித கல்பனா என்று குரு அவருக்கு அவரை பாராட்டி உரைத்த அந்த ஸ்லோகங்கள். இதனோடு ஜீவ ஆன்ம பரம ஐக்கியங்கள், கோஷங்கள் ஆகியவையெல்லாம் நிறைவு செய்கின்றோம். அடுத்த ஆன்ம விசாரத்தில் அடுத்த நிலைக்கு குருமுனிவர்கள் மகான்கள் நம்மை இட்டு செல்லும் ஒரு பாக்கியத்தை அவர்கள் அருள வேண்டும் என்று சொல்லி குருவினுடைய திருவடிகளுக்கு நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு அடியாரையும் வணங்கி இன்றைய ஆன்ம விசாரத்தை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். சாய்ராம்.